அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
சரி, இது சிரித்து கொண்டு சொல்லக்கூடிய விஷயம் இல்லைன்னா ஆஷா, கவலையான விஷயந்தான்.
இது ஒரு கவலையான விஷயம்.
பட் அதையும் உங்களுக்கு சொல்லணும்.
ம்.
ஏனெண்டா எங்களோட சந்தோஷங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி நடந்த கவலையான விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும் என்ன.
அதுதான் அதான் கட்டாயம் சொல்லணும்.
அப்போ அதோட தான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணுறோம்.
ம்.
ஏன்னா நேற்று இந்த டைம் இருக்கும் என்ன, இந்த டைம் இருக்கும்.
ம்.
இந்த டைமில் வந்து எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது.
ம்.
அந்த கோலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வாகனம், அதாவது எங்களோட வாகனம் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி போன டிரைவர் தம்பி வந்து அந்த வாகனம் வந்து நேற்று சேல்ஸுக்கு போயிருந்தாங்க.
ம். எங்கட
எங்களோட பிஸ்னஸில் சேல்ஸுக்கு போயிருந்தாங்க.
ம்.
தலைமன்னார், மன்னார்லேருந்து தலைமன்னாருக்கு வந்து போயிருந்தாங்க.
ம்.
போயிட்டு வார வழியில் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு அப்படின்ற மாதிரி சொன்னேன். தம்பி சொல்லும்போது கூட என்ன சொல்கிறது, இந்த ஒரு மெல்லியான குரலில் சொன்னார்.
அதான்
அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பயம் வந்துட்டு, யாராவது
திடீர்னு வீட்டு அரவிந்த் வீடியோ எடிட் பண்ணி கொண்டு இருந்தாப்புல ஓடி வந்து ஆஷா அப்படி வாகனம் வந்து ரோட்டை விட்டு இறங்கி போயிட்டுது, நான் டக்குன்னு அவசரமாக போயிட்டு வரேன் அப்படின்ட்டு டென்ஷனோடய ஆள் வலிக்கிட்டு போச்சு. ம்.
என்ன நடந்தது தெரியாது. அவர் ஃபோட்டோ இல்லாட்டி என்ன நடந்திருக்கு சின்னதாக பெருசான்னு சொல்ல அவருக்கும் வந்து என்ன சொல்கிறது, வாட்ஸ்அப்பில் தான் கால் பண்ணார்.
ம்.
கால் பண்ணிவிட்டு அண்ணா இப்படி நடந்துட்டேன்னா அவருக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதோட அங்கே இங்கேருந்து வீட்டிலேருந்து டக்குன்னு இந்த வாகனம் நடந்த இடத்த பார்க்குறதுக்கு போனேன்.
ம்.
சரியா, அப்போ என்ன டென்ஷன் என்னடா, இப்போ 2 மாதம் பிஸ்னஸ் துவங்கி 2 மாதம்ன்றதை விட வீடியோ போட்டு 2 நாள் தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன்னு, நாங்கள் புது கடை திறந்துருக்கோம்னு வீடியோ போட்டிருந்தோம்.
அதானே. படி. ம். ம்.
அப்போ எல்லாருமே சந்தோஷமாக போட்டிருந்தோம்.
சந்தோஷமா. ம்.
அந்த போட்டு 2 நாள்லேயே இப்படி ஆகிட்டே அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன கவலைன்ற கொஞ்சம் பெரிய கவலையாயிட்டு,
ம். பெரிய பெரிய கவலை. அரவிந்த் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கும் வீட்டை ஒரே எனக்கு கண்ணெல்லாம் கலங்கிட்டு என்னன்னு சொல்லி சொன்னா, வச்சிருக்கிற பைக்காக இருக்கட்டும் வேனாக இருக்கட்டும் எல்லாமே இந்த இந்த பிள்ளைகள் மாதிரி பெத்த பிள்ளைகள் மாதிரி அதுகளை பராமரித்து எல்லாம் செஞ்சு கொண்டு வரும்போது இப்படியான விஷயங்கள் நடக்கும்போது அது உண்மையாக தாங்க இயலாத ஒரு வருத்தமாக இருக்குது.
அது சரியான கவலையாக இருந்தது.
ம்.
சரின்னு சொல்லி போட்டு ஆஷாடைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து வலிக்கிட்டது.
ம்.
வீட்டை வேறு யாரும் சொல்லலை, நான் அப்பாவுக்கும் சொல்லலை, எடுத்து சொல்லலை, ஒருத்தருக்கும் சொல்லலை. ரெண்டா எல்லாம் சொன்னால் எல்லாம் டென்ஷன் ஆயிடுவாங்க தானே, அப்போ நம்ம முதல்ல போய் பார்ப்போம்னு சொல்லி போட்டு இங்கேருந்து பைக் எடுத்து தான் போனேன்.
ம். ம்.
மன்னாரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த புதுக்குடியிருப்பு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது மன்னார் தலைமன்னார் ரோட்டில். அப்போ அந்த இடத்துல வந்து நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கு முதலே பல ஆக்சிடென்ட் நடக்கிறது, மீன் ஏற்றிட்டு வர கூலை ஸ்பிரல்றது, மற்றது அந்த அந்த இடம் அந்த பெண்டு வந்து ஒரு மோசமான பெண்ட் அது.
ம். ஆ. அதே இடத்துலயா அரவிந்த்? ஆஹா.
அப்போ அதே மாதிரி நிறைய பேர் ஆக்சிடென்ட்டாக இறந்துருக்குறாங்க அந்த இடத்துல.
ஐயோ.
ஸோ எனக்கு உண்மையாகவே என்னென்னு சொன்னால் ஆக்சிடென்ட்ன்ற உடனே நான் முதலாவது கேட்டேன் தம்பிட்டு, நீங்கள் வாகனத்தில் போன 2 பேருக்கு ஒன்றும் இல்லையா முதலாவது கேட்டேன்.
ம். அதுதான் அவங்களுக்கும் குடும்பங்கள்.
ஏண்டா இப்போ வாகனம்ன்றது வந்து நாங்கள் வந்து ஒரு அது கவலை தான், வாகனம் விட்டாலும் கவலையாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அவங்க 2 பேர், அதாவது வாகனத்தில் டிரைவராக போன தம்பி, அதே மாதிரி எங்களை விஷயங்கள்லாம் கோழையாக போகிற எங்களை சாமான்களை ஏற்றி இருக்கிற தம்பி ஒரு ஆள் இருக்கு.
ம். கோழையா. ம்.
அப்போ 2 பேரையும் தான் நான் முதலாவது கேட்டேன், உங்கள் 2 பேருக்கு ஒன்றும் இல்லையாண்டு.
ம். அதான்
கடவுள் புண்ணியத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் இல்லை, ரைட்.
அதான்.
அப்போ அதுதான் எனக்கு முதலாவது இருந்த விஷயம்.
ம். இந்த வாகனம் போன அந்த போன போக்க பார்த்தா
ஆனால் வாகனம் வந்து நான் இப்போ அந்த வீடியோ உங்களுக்கு இப்போ ஆட் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ தூரம் வாகனம் போயிருக்குன்னு சொல்லி. வாகனம் போன தூரத்துக்கு அந்த அடிபட்டு வாகனம் நின்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்று நடக்கலை அப்படின்றது எனக்கு இன்னுமே அது வந்து நம்ப இல்லாமல் இருக்கு.
ம். அதான்.
ஏன்னா அப்படி தான் அடிபட்டு நின்றுது வாகனம்.
ம்.
அப்போ அதை நான் உங்களுக்கு வீடியோவில் இப்போ ஆட் பண்ணுவேன். சரின்னு சொல்லி இங்கேருந்து போனேன். வாகனம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு இங்கேருந்து போகிறேன், பைக்கில் போய் கொண்டிருக்கேன். வாகனம் வந்து ரோடு இப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ம்.
வாகனம் வந்து ரோட்டுக்கு சைட்டில் வேறு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி நிற்கிது வாகனம், இப்படி இப்படி சரிஞ்சு இப்படி நிற்கிது வாகனம். அப்போ எனக்கு பார்த்தோன்னா ஐயோ சரி வாகனம் ஏதோ பெருசாக நடந்துட்டு போனேன்னு ஒரு பக்கத்தில் வாகனத்தில் ஒரு கவலையாக தானே.
ம்.
இப்போ எங்களை வாகனம் அடிப்படையில் எவ்வளோ கவலையாக இருக்கும், கூட வாகனம் எப்படி இருக்கும் உங்களுக்கு.
அதான்.
அப்போ அந்த ஒரு கவலை, சரியான கவலை. நீ நான் ஆஷாக்கு ஒன்றும் சொல்லலை. கிட்ட கிட்ட போக போக
நானும் ஃபோன் எடுத்து ஃபோட்டோ அனுப்புங்க எப்படி அடிபட்டிருக்குன்னு கேட்டுக்கொண்டே இருந்தேன். அப்புறம் அவன் சொல்லிச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இப்போதான் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க, நான் அந்த வேலையை நிற்கிறேன் அப்படின்னு. அப்புறம் ம்.
இப்போ நான் போகிற நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வாகனம் சுற்றி அங்கே இங்கெல்லாம் கொஞ்சம் சனம் க்ரௌடாக இருந்தது. ஒரு டிராக்டர் ஒன்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரமே வந்துட்டு அதில்.
ம். ஆ.
அப்போ பிறகு சரின்னு போனால் அதில் கிட்டத்தட்ட 20-30 பேர் நிற்கிறாங்க. போனோடனே பார்த்தேன் வாகனம் வந்து நான் சொன்ன மாதிரி இப்படி சரிஞ்சு இப்படி குத்தி கொண்டு நிற்கிது ஒரு மண்ணுக்குள்ளே போய். அந்த வீடியோ இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன், அதற்கு பாருங்கள் எப்படி வாகனம் நிற்கிது அப்படின்றதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த வாகனம் எவ்வளோ தூரம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 100 மீட்டருக்கு மேலே வாகனம் இழுபட்டுருக்கு. பெரிய ஒரு ரோட்டுக்கும் அதுக்கும் கீழே பள்ளமே 6-7 அடிக்கு மேலே உயர பள்ளம்.
ம். அதான்.
அதில் இறங்கி வந்து இந்த மண்பீட்டில் குத்துப்பட்டு நின்றுருக்கு. அதற்கு பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் என்ன சுச்சுவேஷனில் வாகனம் இருந்துன்னு சொல்லி.
ம்.
இது தலைமன்னார் ரோட். தலைமன்னார் போயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்திருக்காங்க. வந்தால் இந்த இடத்துல தான் சரியாக வாகனம் அப்படியே கீழே இறங்கி இருக்கு. இங்கே பாருங்க, இறங்கி இந்த இதெல்லாம் போகுது பாருங்க. அப்படியே போய் இந்த கண்டெல்லாம் முறிச்சு கொண்டு அப்படியே கீழே இறங்கி இருக்கு. நான் இதில் வழுக்கி விழுறோம் தெரியல, பார்ப்போம். என்னடா வாகனம் அடிபட்டு நிற்கிது இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறவங்களாம் யோசிக்க தேவையில்லை. வாகனம் அடிபட்டதுக்கு அது ஒன்றும் செய்யலாது. வாகனம் அடிபட்டது இங்கே பாருங்க, இதெல்லாம் இவ்வளோ கண்டுகளை எப்படியே முறிச்சு கொண்டு போயிருக்கு.
ஏதோ நல்ல காலம் வாகனம் இப்படி இறங்கின வாகனம் இந்த பக்கத்தில் போனது. இதே ஒரு வேளை இந்த தூணுக்கு எதுவும் வந்து அடிபட்டு இருந்ததுன்னு சொன்னால் ஒன்றுமே மிஞ்சிருக்காது. ஆக்சிடென்ட் படுறது வந்து அது நாங்கள் ஒன்றும் செய்யலாது. இங்கே வாங்க, இந்த இடத்த சேது தூண்டெல்லாம் இதெல்லாம் தாண்டி இப்படியே வந்திருக்கு. வந்து இதில் ரெண்டு கல் கிடக்கு பாருங்க. இதுலெல்லாம் அடிபட்டிருக்கு. இது ஒரு லட்சம் சீல தான் அடிபட்டிருக்கோ இல்லாட்டி அது கீழே வாகனத்துக்கு அடிபட்டிருக்கான்னு சொல்லி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்க்கணும். அதனால வாகனத்தில் வந்த ரெண்டு பேருக்கும் ஒரு அடியும் இல்லை. அதான் பெரிய விஷயம். இந்த இடம் வந்து வளமையாக ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய இடம் தான் இது. புதுக்குடியிருப்புன்னு சொல்கிற மணல் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆக்சிடென்ட் வந்து நடந்தது. அப்படி இங்கே வர இதெல்லாம் போய் ஈடுபட்டு போயிருக்கு. நல்ல காலம் அந்த தூணோ இல்லாட்டி இந்த தூணுக்கோ வந்து போயில. கடவுளோட புண்ணியம் தான் ரெண்டு பேருக்கும் ஒன்று நடக்காம வாகனம் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறது. ஃப்ரெண்ட் பொடியங்கள்லாம் வந்திருக்காங்க, டிரைவர் பொடி என்ன பக்கத்தில் அவங்களோட ஊரும். இப்போ அவையில் தான் வந்து இப்போ இதை வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. பார்த்து மண்ணில் கிளியர் பண்ணி கொண்டிருக்காங்க, வாகனத்தை வழியே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்க, உள்ளுக்கு சாமான்லாம் ஏன் அவனை போத்தல் உடைஞ்சிட்டு. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கண்ணே.
ம்.
பார்த்தீங்கன்னா வாகனம் வந்து அந்த மண்ணில் போய் குத்துப்பட்டு நின்றுது. அப்போ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராக்டர்லாம் போட்டு இழுத்து பார்த்தாங்க. ஆனால் முடியலைன்னு சொன்னால் அது சரியான ஒரு செசியெல்லாம் போய் குத்தி வாகனம் வந்து அந்த ஒரு இனிலன்னு மோசமாக குத்துப்பட்டு நின்றுது.
ம். ஆ.
அப்போ என்னென்ன உடைஞ்சிருக்கு இல்லைன்னா வாகனம் பிறலை. அது ஒரு பெரிய ஒரு கடவுளோட புண்ணியத்தால் வந்து அந்த பக்கம்
மற்றது அதில் அந்த போஸ்ட் ஒன்று இருந்தது பார்த்தீங்க தானே, அந்த போஸ்ட்ல எல்லாம் அடிபட்டு இருந்ததுன்னு சொல்லி சொன்னாரவே அப்படியே நஞ்சிருக்கு, என்ன முன்னுக்கெல்லாம் ஃபுல்லாக நஞ்சிருக்கு.
அவ்வளோ. ஏன்னா வாகனம்
மற்ற உள்ளுக்குள்ள இருந்த ஆட்கள்.
எனக்கு அது ஒரு பெரிய புண்ணியம்னு சொன்னால் வாகனம் அந்த ரோடு அந்த வளைவில் வந்து கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேலே செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
ஆ.
ஆம்புலன்ஸ் டிரைவர் அங்கே செத்தார், மோட்டார் பைக் ஆக்சிடென்ட், வாகனங்கள்னு சொல்லி ஒரே ஆக்சிடென்ட் நடக்கிற அந்த நேரத்தில் தம்பிட்டேன் காய்ச்சி நான் டிரைவர் தம்பிட்டேன் கேட்க அவன் சொன்னான், அண்ணா அது ரெண்டு ஆடு வந்து ஆட்டுக்கா வெட்டினன் சைட்டில் இறங்கிட்டு அப்படின்னு சொன்னான்.
நல்ல வேளை அந்த சின்ன எங்கட அந்த பொடியனும் ஏதோ சின்ன பொடியனா இருந்தாலும் வந்து வாகனத்தை இந்த அளவுக்கு.
கண்ட்ரோல் பண்ணிட்டான். அவன் சின்ன பொடியன் தான், 24 25 வயசு தான் இருக்கும். ஆனால் அவன் வந்து கொழம்புக்கு கூலர்ஸ் எல்லாமே ஓடுறது, பெரிய வாகனங்கள்லாம் ஓடுறது பொடியன் தான்.
ம். அதான் அதான்
ஆக்சிடென்ட்ன்றது வந்து சொல்லி வேணுமெண்டே போய் யாருமே கொண்டே வாகனத்தை அடித்து ஆக்சிடென்ட் பண்ண மாட்டாங்க.
அதான். ம். அது சரி.
ஸோ அதால் நான் அவனுக்கு ஒன்றுமே சொல்ல, அவனுக்கு பேசலை, நீ ஓகேயா சேஃபாக இருக்கியா, உனக்கு எதுவும் அடிபட்டிருக்கா தம்பி அப்படின்னு தான் கேட்டேன்.
அதான்.
அதே மாதிரி எங்களோட மற்ற கோலியாக வேலை செய்கிற அந்த தம்பிட்டையும் அதை தான் கேட்டேன்.
ம்.
ரெண்டு பேரும் தாங்கள் ஓகே லைட்டாக சும்மா சின்ன சின்ன உடம்புகள் லைட்டாக நோவுற மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பதட்டம் பயமும் அவங்களோட மனசு என்ன அந்த அந்த இதுலேருந்து தாங்க தப்பிட்டோம் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
ம். அதான். அதானே உண்மைதான்.
ஏன்னாடா அந்த ரோடு நீங்கள் பார்த்த வீட்டில் பார்த்துருங்க, ரோட்டுற உயரமும் இங்கே பள்ளமுமே 5-6 அடி பள்ளம்.
அதான் போயிட்டு போன போறதுக்கு வாகனம் இப்படி சரிஞ்சிருந்தா அந்த சைட்ல இருந்தாளுக்கு கடவுள் கடவுள் காத்ததுதான் கடவுளே உண்மையா.
அது போன போகிறக்கு ஒரு ஆள் நான் உண்மையாகவே நினைச்சது அந்த அதை தான், அந்த ரெண்டு பேரோட உயிரும் காப்பாற்றப்பட்டுட்டு வாகனமும் வந்து இந்த அளவு சேதத்தோட காப்பாற்றப்பட்டது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம். உண்மைதான்.
பார்த்தேன். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிறைய பேர், அது வந்து புதுக்குடியிருப்புன்ற ஒரு முஸ்லீம் கிராமம் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20 எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
இப்போ நம்ம அதில் நிற்கும் போது என்ன அரவிந்த் என்ன ஏழு நிற்கிறீங்கன்னு கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டில் போகிறவங்க வராங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இறங்கிட்டாங்க.
ம். அதான் அதான்.
அதனால் தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் அவர் சொல்லி நிறைய பேர்னு சொல்லி வந்திருந்தாங்க. அதே மாதிரி அந்த தம்பியோட ஊரும் பக்கத்தில் தான், அந்த தம்பியும் வந்து தோட்டவள்ளி தான் மன்னாரில்.
ம். அதான்.
அப்போ அவனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி அவங்க ஒரு 15 பேர் வந்துட்டாங்க.
ம்.
ஆனால் உண்மையாகவே நாங்கள் டிராக்டரை போட்டு முதல் ஸ்டார்ட் இழுத்து பார்த்தோம், எதுவுமே சரி வரல. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் மோஸ்ட் ட்ரை பண்ணோம் இருந்தாக்கெல்லாம்.
ஆ.
அப்புறம் சரி
இல்ல இல்ல இல்ல, கிளம்பு கிளம்பு கிளம்பு, தள்ளு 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 தள்ளு. வந்த முடிச்சோட போகுது, இழுக்குது ரைட்டா. ஆ ஆ ஓ ஓ, இன்னும் கொஞ்சம் கட்டியா கட்டுங்க, இன்னும் கொஞ்சம் கட்டியா கட்டுங்க. கட்டி தூக்குனா சரி. கைத்த கட்டியா கட்டுங்க.
தம்பி
இல்ல இல்ல, ஆ ரைட் ரைட், இன்னும் கொஞ்சம் விட்டு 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 விட்டு, ஆ விட்டு, ஆ
வேற இல்லை.
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு வெட்டுறாலே கூட. ஆஹா,
பிறகு பார்த்தீங்கன்னா கொண்டு போய் அந்த மரக்கட்டை, இப்போ நான் அதையும் ஆட் பண்ணுறேன், அந்த வீடியோவையும் பாருங்கள். அந்த மரக்கட்டையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டு வந்தாங்க. மரக்கட்டையெல்லாம் கொண்டு வந்து அடுக்குறாங்க. எவ்வளோ பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு இதை தூக்கி எடுத்தாங்கன்றதை இருக்கா பாருங்க.
அதானே எவ்வளோ பேர் வந்து அந்த
இருங்க வரேன், எல்லாம் சேர்ந்து பிடிக்கணும், கீழே பிடிக்கணும். ரைட்டா?
டைம்ல வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி என்ன
அப்போ அது உண்மையாகவே அந்த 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 இடத்துல உதவி செஞ்ச எல்லாரையும் நான் மறக்க மாட்டேன்னு சொன்னால், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆக்சிடென்ட்ற தன்மையை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த அது ஒரு சேத்துக்குள்ளே தான் அந்த வானம் நின்றுது, குத்தி போட்டு அதுக்குள்ளே வந்து டயரே புதைஞ்சு போய் நின்றுது.
அதானே. ம் அதான் அதான் அதான். ம் டயரே அரைவாசிக்கு மேலே புதஞ்சிட்டேனே.
அப்போ அந்த இடத்துல வந்து உடனே வந்து உதவி செய்கிற என்ன, இப்போ நான் எனக்கு அதில் யாரையும் டக்குன்னு கூப்பிட்றேன்னே, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி கூப்பிட்டு தான் வந்து செய்யணும், சரியா?
அது சரி அது சரி.
ஆனால் உடனே இவங்க எல்லாரும் வந்து அதில் வந்தது, அதை அதில் சொல்கிற அந்த முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, உடனே வந்தாங்க. அவங்க அதில் ஒன்று ரெண்டு பேர்லாம் யாருன்னே தெரியாது.
ம் ம்
ஒரு அண்ணன்லாம் வந்தார், சேத்துக்குள்ளே இறங்கி தம்பி தூக்குங்க தம்பி, இப்படி செய்யுங்க தம்பி, அப்படி செய்யுங்க தம்பின்னு சொல்லி சொன்னார்.
அதான்
அதே
கிளப்பு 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 கிளப்பு, கட்டை வைக்கிற ஆளு.
மாதிரி தாழ்வாட்டில் இருந்து எங்களோட ஃப்ரெண்ட் பொடியை வந்து வந்திருந்தான். அவன் அந்த ரோட்டில் சும்மா போனபடியே அவன் டக்குன்னு வந்து இறங்கிட்டான், அரவிந்தன் இந்த அரவிந்தன் நடந்தது அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படியே அந்த சுற்றி இருக்க ஊரில் அந்த திடீர்னு அந்த ரோட்டில் வந்து உதவி செஞ்ச தம்பிமார், அண்ணாமார், மாமாமார் எல்லாருக்கும் வந்து நன்றி.
அதான் எங்க உண்மையா
ஹெல்ப் பண்ண எல்லாரும் எனக்கு தெரியுதானோ. என்ன தள்ளி தான் கொண்டு வர மாதிரி இருக்கு வாகனத்தை. டிராக்டர் இழுக்க தெரியல, டிராக்டர் தள்ளு, டிராக்டர் இழுக்கல தம்பி. நீங்க ஏன் தள்ளு, நீங்க எவ்வளோ நேரம் சந்திப்பு.
ஆமாம் இழுதான் இழுதான் பஸ் ஸ்டாண்டை தாண்டி இந்த வளைவை தாண்டி முதல்ல இழு பஸ் ஸ்டாண்டை தாண்டி. ஜே அந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து ஜூஸ் எடுக்கா, ஜூஸி ஜூஸி எடுத்து கொடுங்க எல்லாருக்கும். எல்லாம் ஜூஸை கொடுங்க, எல்லாம் ஜூஸை கொடுங்க, எடுத்து ஜூஸை கொடுங்க. நம்ம ஆக்களுக்கு முதல்ல யாருக்கு முதல்ல அதை கொடுங்க. வந்து உதவி செஞ்ச தம்பிமார், அண்ணாமார், மாமாமார் எல்லாருக்கும் வந்து நன்றி, முதலாவது நன்றி.
அதான் எங்க உண்மையா நன்றி.
அது எல்லாருமே நடக்கிற விஷயம் தான். பட் இருந்தாலும் அது யாருன்னே தெரியாத நிறைய பேர் எனக்கு உதவி செஞ்சாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்டையெல்லாம் அடுக்கி அதுவும் அந்த வாகனத்தை எல்லாரும் சேர்ந்து தூக்குனாங்க. தூக்கித்தான் டிராக்டரில் கட்டி இழுத்தது. முன்பக்கம் தூக்காட்டி தண்ணியெல்லாம் இறக்கிட்டாங்க.
பின்னுக்கு ஃபுல்லா தண்ணி இருந்து அரவிந்த்.
தண்ணி இறக்கி எனக்கு கொஞ்சம் நிறைய போத்தல் உடைஞ்சிருச்சு.
ஆ.
மற்றது என்ன சொல்கிறது, ஜூஸ் போத்தல்லாம் உடைஞ்சிட்டு நம்மட. அப்போ அது எல்லாமே வந்து நிறைய போட்டில்ஸ் எல்லாம் வந்து உடைஞ்சி 20 லிட்டர் தண்ணி கேன் உடைஞ்சிட்டு வெடிச்சிட்டு கொண்டே வாகனத்தை அடிச்சு அந்த ப்ரெஷர் இருக்குது தானே, அந்த ப்ரெஷருக்கு முன்னுக்கு 20 லிட்டர் தண்ணி கேன் ஃபுல்லாக கேஸ் எல்லாம் அடிச்சு அடிச்சு வெட்டிச்சிட்டு அவ்வளோ.
அப்படியா? ஆ. ஆ. ஆ.
அப்போ அவ்வளோ ஸ்பீடாக போயிருக்கு.
அப்படி.
பட் அதில் கிடந்த அந்த கல்லுகள்லாம் வந்து எவ்வளோ பெரிய கல்லுன்னு சொல்லி
அதானே கடை. அதானே எவ்வளவு பெரிய கல்லுகள் அந்த ரோட்டு சைட்ல இறங்கி போன அந்த இதை பார்க்கவே நமக்கு தெரியுது எவ்வளவு ஸ்பீடா. அவ பிரேக்கு பிடிக்கிற கஷ்டமா இருந்திருக்கும்.
மற்றது அது சைட்ல எல்லாம் புல் மண் அந்த சேறு தானே. சில நேரம் பிரேக் பிடிக்க பிடிக்க நிற்கல.
அதான் ஏதோ அந்த தம்பி வந்து இவ்வளவுக்கு என்ன அவருக்கு ஒண்ணும் நடக்கல.
அது அது ஏன்னாடா இப்போ அவன் இந்த அளவுக்கு வந்து அந்த வாகனத்தை பிறள விடாமல் அப்படி ஒரு பெல்ட் அடிச்சு பிறண்டு கிரண்டு போயிருந்துன்னு
சில பேர்லாம் பதட்டத்துல என்ன செய்யறேன்னே தெரியாத அளவுக்கு இருந்திருப்பாங்க என்ன.
ஸ்டேரிங் இருக்குது தானே, ஸ்டேரிங்கை வந்து விட்டாங்கன்னு சொன்னால் வாகனம் எங்காலையாவது போகும்.
அது சரி, அது சரி.
ஸ்டேரிங் இறுக்கி பிடிச்சதால மட்டும்தான் வாகனம் நேராகவே போயிருக்கு.
அதான் உண்மைதான் உண்மைதான்
அந்த வாகனம் இறங்குற இடத்துல இருந்து அப்படியே நேராக கொண்டே தான் அந்த மண் கும்பலில் அடிச்சிருக்கு. வேற எங்கேயுமே சைடாலேயோ அங்காலேயோ திரும்பல. அங்கால ஒரு பெரிய போஸ்ட் இருந்தது, அந்த போஸ்ட்டில் அடிபட்டிருந்தாலோ இல்லை வாகனம் பிறண்டிருந்தாலோ கட்டாயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு உயிர் சேதம் பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஏதாவது நடந்தே இருக்கும்பா அப்படி சொல்லலாம்.
உண்மைதான்.
ஏதோ கடவுள்ற புண்ணியத்தால் இந்த அளவில் இந்த பிரச்சனை வந்து நடக்காது.
நம்மளுக்கு அப்படி ஒண்ணு நடக்காது அரவிந்த்.
அதுதான் நான் நினைக்கிறேன். அப்போ என்ன சொல்கிறது, வாழ்க்கைன்னு சொன்னால் பிரச்சனைகள் வரணும், பிரச்சனை வராமல் இருக்கக்கூடாது. ஒரே சந்தோஷமான விஷயங்களை மட்டும் போட்டு கொண்டு இருந்தேன்.
அது சரி.
சரி, இந்த ஒரு கவலையான விஷயம், இதுலேயும் சந்தோஷப்படக்கூடிய சிலர் இருப்பாங்க.
உண்மைதான்.
ஏன்னா எங்களோட வளர்ச்சி என்ன சந்தோஷப்படுற நீங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க.
ம்.
எங்களுக்கு வாழ்த்து சொல்கிறது, தம்பி நல்லா இருக்குது, நல்லா செய்கிறீங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சந்தோஷப்படுறார்கள் இருப்பீங்க.
அதுதான். ம்.
அப்போ அதை பார்த்தும் என்ன சொல்கிறது, சில ஆட்கள் சொன்னாங்க அந்த கடை வீடியோ போட்டோன்னே எனக்கு ஒன்று ரெண்டு பேர் கால் பண்ணி சொன்னாங்க, அரவிந்த் எல்லாத்தையும் போடாதீங்க, கண் பற்றுமோ தெரியலை அப்படிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
இப்போ சொல்லி 2 நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே கண் பட்டுட்டோம் ஆறு கண் பட்டுதோ தெரியலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, சுற்றி போடுவோம், வேறு என்ன செய்கிறது. அங்கேருந்து ஓடி வந்து இது வரைக்கும் வந்திருக்கு. உடனே போயிட்டு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி கால், ஃபுல் இன்சூரன்ஸ்லாம் வாகனம் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனி கால் பண்ணேன்.
ம்.
கால் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஃபார்ம் பண்ணேன். அப்புறம் அவங்களும் வந்து நாளைக்கு வாரேன், நான் வந்து பார்ப்போம். ஏன்னா உடனடியாக வெஹிக்கிள் எடுக்க சொன்னாங்க. ஃபோட்டோஸ் எல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு வெஹிக்கிள் எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆ.
அங்கேருந்து எடுத்து நீங்கள் கராஜுக்கு கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கட்டையெல்லாம் போட்டு டிராக்டரை வச்சு இழுத்து தான் வந்து மேலே எடுத்தது. கிட்டத்தட்ட எப்படின்னா நினைக்கிறேன் ஒரு 40 பேருக்கு மேலே நின்றுருப்பாங்க. அதில் அந்த உதவின்றது நான் லைஃப்பில் மறக்க இயலாது.
ம். ஆ.
அப்படி ஒரு உதவி செஞ்சாங்க, அந்த டைமில் உதவி செஞ்சாங்க.
அது சரி.
ஏன்னா எனக்கு இது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இப்படி வந்து ஒரு நான் இருக்கும்போது நான் ஆக்சிடென்ட் பட்டிருக்கேன்.
அதான் இது வரைக்கும் ஒரு
அதாவது நான் சைடில் இருந்து ஆக்சிடென்ட் பட்டிருக்கேன். ஒரு கார் ஒன்றில் போய் நான் முதல்ல ஒர்க் பண்ண ஒரு கம்பெனியில் போனாப்புல அந்த கார்லேருந்து அடிபட்டு நாங்கள் உடனே கார்லேருந்து இறங்கினோம். ரெண்டு பேருக்கு ஒன்றும் இல்லை, கார் ஃபுல் கண்டம். அதுக்கப்புறம் கார் ஓடவே இல்லாது இறங்கி பஸ் ஏறி போயிட்டோம் நாங்கள் விட்டு. அடுத்த நாள் காலம் கார் ஃபுல்லாக அடிபட்டு நாங்கள் தப்பிட்டோம்.
கார் ஃபுல்லா அடிபட்டுட்டா?
அது 2014-15 நடந்தது. அது நான் ஓடையில், இன்னொரு அண்ணன் ஓடுனவர், நான் பக்கத்தில் இருந்தேன்.
ஆ.
அப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஆக்சிடென்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் நான் வச்சிருந்த வாகனங்கள் இது வரைக்கும் இப்படி பெருசாக அடிபட்டது அப்படின்னு சொல்லி எனக்கு பெரிய லெவலில் இருக்கல.
அது சரி.
ஸோ இதுதான் வந்து எனக்கு முதல் தடவை இப்படி ஒரு விஷயம் நடந்த ஆக்சிடென்ட் நடந்தது, நம்மளோட வாகனம் ஆக்சிடென்ட் பட்டுன்றது.
முதல் தடவை தானே?
ஸோ அதுவும் ஒரு என்ன சொல்ற கவலையாக இருந்தால் கூட ஏதோ கடவுள் இந்த அளவில் நம்மளை காப்பாற்றிட்டார் அப்படின்றது தான் நினைச்சேன்.
அதான்.
ஏதோ நம்மளும் கொஞ்சம் நல்லது செஞ்சிருக்கோம், அதனால தான் இந்த அளவுக்கு அந்த இடத்துல
ம். அதுதான். நம்ம யாருக்குமே எந்த துரோகம் நம்ம நினைக்கிற இல்ல. ஒண்ணு கடவுள், அது கடவுள் ம்.
நம்மட வேலையை நம்ம பார்த்துட்டு போகிறோம் அப்படின்றதால அது அது என்ன சொல்கிறது, ஏதோ இதோட போயிட்டுது. நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தேன். நான் சொல்ல எல்லாம் எடுத்து ஒன்றும் யோசிக்காதீங்க, பரவாயில்ல, இது சின்ன விஷயம் தான், வாகனம் மட்டும் ஆக்சிடென்ட் நடக்கிறேன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ அதுதான் நானும் அந்த டிரைவர் தம்பி சொன்னேன். அவன் சில இதில் ஒரு ஒரு பயந்துருப்பான் மாதிரி அவன் என்னடா இப்படி நடந்துட்டேன்னு சொல்லி அப்போ அவனுக்கு நான் பேசல.
அவரும் பயந்துருப்பாரு என்ன?
நான் சொன்னேன், இனிமேல் வாகனத்தை கொஞ்சம் ஸ்லோவாக, அதாவது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஸ்லோவாக ஓடணும் அப்படின்றத தான் சொன்னேன்.
அதான் ஸ்லோ. வளைவுகள்ல இதுகள்ல கொஞ்சம்.
மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்கும் கொண்டே அகலை வந்தோடனே சாப்பிட கூட்டிகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வாகனத்தை என்ன செஞ்சோம்னு சொன்னால், அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிராக்டர்லேயே கட்டி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணல, சென்சர் வாகனம் தானே எங்கட.
ம். ஆ.
அப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம், ஸ்டார்ட் வரல. அப்போ என்ன பிரச்சனை, ஆயில் எதுவும் லீக் ஆயிருக்கான்னு தெரியாதானே.
அது சரி.
அப்போ அதில் வச்சு ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்லி சொன்ன ரெண்டு அண்ணா மாதிரின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி போட்டு நான் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வாகனத்தை கட்டி இழுத்துட்டு வந்தோம். எப்படி இழுத்தோம்னு சொல்லி அதையும் பாருங்க.
ம்.
சரி, இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இழுத்து கொண்டு வந்து என் ஃப்ரெண்ட்ற கராஜ் ஒன்று இருக்குது. என் ஃப்ரெண்ட்ற கராஜில் தான் கொண்டு வந்து இப்போ வாகனம் நிற்கிது.
ம். நான் இன்னும் வாகனம் அடிபட்ட பிறகு இன்னுமே பார்க்கல.
ஆஷாவும் பார்க்கல.
நேற்று சொன்னேன், நீ ஒருக்கா கூட்டி கொண்டு போய் காட்டுங்கண்டு.
இப்போ வாகனம் கராஜில் கொண்டு என் ஃப்ரெண்ட்ற கராஜில் கொண்டே விட்டாச்சு ஆஷா.
அதான் நானும் இன்னும் பார்க்கவே இல்லை.
அப்போ அது நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். கராஜில் இன்சூரன்ஸ்காரங்க வந்த பிறகு நாங்கள் அதில் கொண்டே காட்டிலும் என்னென்ன பிழை நடந்திருக்கு அப்படின்றத நாங்கள் அடுத்த வீட்டில் காட்டுவோம் உங்களுக்கு.
ம். அதான்.
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் காட்டுவோம்.
ம்.
கவலையாக இருந்தாலும் அதையும் காட்டுவோம் உங்களுக்கு, யோசிக்காதீங்க.
அது சரி.
சந்தோஷத்தை மட்டும் காட்டுறோம்னு யோசிக்கக்கூடாது. ஏன்னா கவலையும் காட்டினா தான் இதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு ரெண்டு பேர் இருப்பீங்க.
அதான்.
உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருங்க, பிரச்சனை இல்லை. எங்களுக்கு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனை எப்படி ஓவர்கம் பண்ணணும், அதுலேருந்து மேலே எப்படி வரணும்னு சொல்லியும் எனக்கு தெரியும்.
ம்.
ரைட், அதுக்கு என்னோட உறுதுணை ஆஷா இருக்கிறா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களாம் இருக்கிறீங்க.
ம்.
ரைட், நீங்கள் இருக்கும் வரைக்கும் எனக்கு வந்து எந்த விதமான பயமும் இல்லை. ஏன்னா நான் வந்து ஒன்றுல இருந்து ஆரம்பித்து 1000க்கு வந்து 1000, 5000, 10,000, 15,000, 20,000 இன்றைக்கி நாங்கள் கிட்டத்தட்ட 38,000 பேராக இருக்கிறோம் யூடியூப்பில் மட்டும்.
உண்மைதான். ம்.
ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட 27,000 பேர், இப்படின்னு டிக்டாக்னு சொல்லி எல்லாரும் வளர்ந்துருக்கிறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் காரணம்.
ம். அதான்.
ஸோ இந்த கவலையான விஷயத்தையும் உங்களால் இந்த வாகனமும் உங்களால் தான் எங்களோட இந்த வளர்ச்சி உண்மையாகவே.
உங்களால தான் இந்த வாகனமும் உங்களால மட்டும்தான். ம்.
ரைட், எந்த முயற்சி இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ஒவ்வொருத்தருக்கும் நன்றிகள்.
ம். அதான்.
சரி, இந்த வாகனம் இப்போ ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆட்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல், வாகனத்துக்கும் மிகப்பெரிய ஒரு சேதம் இல்லாமல் ஒரு அளவான சேதத்தோட கொண்டு வந்துட்டோம்.
உண்மை. முதலாவது அதில் போன 2 பேருக்கும் அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அதில் போன இன்னொரு அவருக்கு வந்து குழந்தையெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு முதலாவது ஒன்றுமே நடக்காமல் இருந்ததை வந்து எங்களுக்கு உண்மையாகவே அது ஒரு நிம்மதி.
ஒன்றும் நடக்காத பெரிய விஷயம், பெரிய விஷயம். அதான் நாங்கள் யோசித்த விஷயம்.
வாகனம் அடிபட்டதை விட எங்களுக்கு அவங்க 2 பேருக்கு ஒன்றுமே நடக்காமல் இருந்தது. அப்புறம் அது வந்து எங்களோட வாழ்க்கை முழுக்க என்னண்டா ஐயோ எங்களோட வாகனத்தில் போய் ஏதோ ஒன்று நடந்துட்டுன்ற மாதிரி, ஓ வாழ்க்கை முழுக்க இதோ ஒரு பெரிய ஒரு இதாக நடந்துட்டு.
இது நடந்த யோசிச்சிருப்போம் கட்டாயம். ரெண்டு பேரும் சரியாக பயந்துட்டாங்க. ரெண்டு பேரும் நான் போய் கதைக்கிறேன், நடுங்கத்தோட அந்த ஒரு இதாக தான் இருந்து கதைச்சாங்க.
அதுதான் அதுதான்.
பாவம் தம்பி அங்கே அவன் தான் கொஞ்சம் கூட யோசிச்சுவான், டிரைவர் தம்பி தான்.
ஆ.
ஒன்றும் யோசிக்காத வினி, இதை பாப்பான்னு நினைக்கிறேன், ஒன்றும் யோசிக்காத. நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க இந்த வாகனம் அடிபட்டுன்னு தெரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கால் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இங்கே கதை பரவிட்டு மண்ணால் அரவிந்திர வாகனம் அடிபட்டு அப்படின்னு சொல்லி.
அடிபட்டு.
ஸோ அதுக்கப்புறம் கால் பண்ணிங்க. கால் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள்.
ம்.
ஒன்றும் யோசிக்காதீங்க, ஆக்சிடென்ட் பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு ஒரு அதெல்லாம் சரி பண்ணி எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் சரி பண்ணி எடுத்துலானே அரவிந்த்?
இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் தானே, அதால் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வாகனம் கட்டி இழுத்து கொண்டு வந்து இப்போ கராஜில் போட்டிருக்கேன் நான் சொன்ன மாதிரி.
ம்.
அப்போ நான் அடுத்ததாக என்னென்னு சொல்லி உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை காட்டுறேன்.
ம்.
ஸோ எனக்காக நேற்று வந்து ஹெல்ப் பண்ண அண்ணாமார் எல்லாருக்கும் நன்றிகள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த எனக்கு இந்த விஷயம் நடந்தோடனே கால் பண்ணி கேட்ட எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள்.
ம். அது சரி.
ஸோ நீங்களும் வந்து எங்களை விஷயங்கள் பிரச்சனைகள் கதியாக வேகமாக நீங்கிடணும்னு சொல்லி நீங்களும் ப்ளே பண்ணிக்கொள்ளுங்க.
ம்.
அப்போ நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். ரைட், வாழ்க்கையில் சவால்கள் வரும், பிரச்சனைகள் வரும்.
அதுதான்.
அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்ன சவாலாக இருந்தாலும் என்ன செய்யணும், அதை கடந்து தான் போகணும்.
ம். அது சரி. அதெல்லாம் கடந்து தான் போகணும்.
அதுவும் சேர்ந்தது தான்.
அதை நினைச்சு கொண்டு விட்டு அதை யோசிச்சு கொண்டு இருந்தா அடுத்த கட்டத்துக்கு நகரவே இல்லை.
அழுது கொண்டிருந்தா நகர இயலாது.
அது உண்மையாவே.
ஸோ நாங்கள் வந்து வாழ்க்கையில் வர பிரச்சனைகளை சவாலில் கடந்து போகணும்.
ம்.
அதை தாண்டினா தான் எங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். தனி சந்தோஷம் மட்டும் வாழ்க்கையில் இருக்காது, கவலைகள் இப்படியான பிரச்சனைகளும் வந்து போகும்.
ம். 2 பேரும் முகத்தை பார்க்கும்போதே விளங்கும்.
உங்களுக்கு கூட ரைட், நான் இப்போ ஓரளவு சிரித்த மூத்திர காய்ச்சாலும் கூட ஒரு அது என்ன சொல்கிறது, என்னடா இப்படி ஆகிட்டேன்னு ஒரு விஷயம் ஃபீலிங் வந்து இருந்தே தான் தீரும்.
ம்.
அது ஒன்றும் செய்யலாது.
நேற்று நடந்ததுலேருந்து எனக்கே மனசுக்குள்ள ஒரு மாதிரி என்ன இப்படி நடந்துட்டு இப்படி நடந்துட்டு அப்படின்னு ஏன்டா ஒரே துடைக்கிறதும் செய்கிறதும் செய்கிறதும் அப்படி வச்சிருந்தது.
சரி சரி பரவாயில்ல.
ஒரு சின்ன அதில் ஒரு கீறுபட்டா கூட என்ன இதில் இப்படி கீறுபட்டுட்டு அப்படி இந்த மாதிரி கேட்குற அளவுக்கு இருந்தது. இப்போ
சரி ஓகே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு கராஜுக்கு போயிட்டு இன்சூரன்ஸ்காரங்க பார்த்த பிறகு என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளவு செலவு, என்ன விஷயங்கள் அப்படின்றத நாங்கள் வந்து அடுத்த வீடியோவில் காட்டுறோம்.
ம். அதான். ம்.
சரி ஓகே, கால் பண்ண எல்லாருக்கும் உதவி செஞ்ச எல்லாருக்கும் நன்றிகள். பாய்.